OPS கட்சியில் போட்டியிடும் புதிய வேட்பாளர்களின் பட்டியல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. OPSஐ பொறுத்த வரைக்கும் தற்போது கொஞ்சம் காலம் பொறுமையாக இருக்கலாம் என்று இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னத்தின் தொடர்பான வழக்குகள் தேர்தல் ஆணையம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தேர்தல் ஆணையம் என்ன முடிவுகளை எடுக்க போறாங்க, இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்கா எடப்பாடிக்கா அப்படிங்கிற முடிவுகள் வெளிவந்த உடனே பாத்தீங்கன்னா புதிய கட்சியை பதிவு செய்துவிட்டு அதற்குரிய வேலைப்பாடுகள் இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மிக தீவிரமாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்ப புதிய கட்சியை ஆரம்பித்து விட்டால் இரட்டை இலை சின்னத்துக்கு OPS all உரிமை கோர முடியாது அப்படின்னு தான். அதனாலதான் OPS கொஞ்சம் காலதாமதப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் OPS உடைய அறிவுறுத்தலின்படி அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே பாஜக அதிமுக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது. அதன் காரணமாக OPS உடைய அறிவுறுத்தலின்படி பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் யார் யாரை நிறுத்தலாம், எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம், கட்சிக்கு என்ன பெயர் வைக்கலாம், எம்ஜிஆர் அதிமுக அப்படிங்கிற பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னா எந்த கட்சியிலும் கூட்டணி வைக்கலாம், யார் யாரை கூட்டணிக்குள் இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனைத்து விதமான ஆலோசனைகளும் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி. அதற்கு முதலாவதாக நடிகர் விஜய், சீமான் போன்றவர்களை கட்சியில் கூட்டணியில் இணைத்துக் கொண்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே தனக்கான ஒரு இடத்தை பிடித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுல OPS மிகவும் உறுதியாக இருக்கிறார். அதன் அடிப்படையில் OPS அவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு புறத்திலே தன்னுடைய மகனான ரவீந்திரநாத் அவர்களின் மூலமாக எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம், அந்த தொகுதியில் யார் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம், அப்படி அந்த நபரை நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஆலோசனைகளும் செய்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. இப்ப எப்படி எடப்பாடி பழனிசாமி தனியார் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் போட்டுவிட்டு அந்த நிறுவனம் ஒவ்வொரு தொகுதி வாரியாக கலாய்வுகளை மேற்கொண்டிருக்கிறதோ அதே போலத்தான் நமது OPS ஒவ்வொரு தொகுதி வாரியாக கலாய்வுகளை மேற்கொள்வதற்குரிய அனைத்து வேலைப்பாடுகளும் இறங்கி இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். வருட 2026 சட்டமன்ற தேர்தல் OPSக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.